நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
நமச்சிவாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாட்சாத் பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் அன்னை வாராகியும் என் குருநாதரையும் வணங்கி, அன்பு நேயர்களே, தை மாத ராசி பலன்கள். இந்த தை மாதம் உங்களுக்கு எப்படி இருக்க போது, பொதுவாக இந்த தை மாதம் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து விடலாம். தை மாதத்தை பொறுத்தவரையில் முக்கியமான ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. அதுதான் குரு பகவான் வக்ர நிவர்த்தி. திருக்கணிதத்தின் பிரகாரம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்றார். எப்போ சூரியன் மகரத்துக்கு வந்துடுறாரோ அப்பவேவும் அந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி சரியாகுது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, காலபுருஷனுக்கு இரண்டாவது வீடு தனஸ்தானமாகிய, இப்போ எல்லாருமே சொல்லுவாங்க, 12 ராசி அன்பர்களும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பண பற்றாக்குறை இருந்துக்கிட்டே இருக்குங்க சாமி, ஃபண்டு ஃப்ளோ இல்லை, வியாபாரம் நடக்குது ஆனால் ஒரு டிரான்சாக்ஷன் இல்லை, பணங்காசு கையில் இருக்கவே மாட்டேங்குது, தங்கவே மாட்டேங்குது, இங்கே வாங்குகிறோம் அங்கே கொடுக்குறோம், அங்கே வாங்குகிறோம் இங்கே கொடுக்குறோம், இப்படியே ரொட்டேஷனில் போய்கிட்டு இருக்க சாமி. நம்ம கல்லால் இன்றைக்கி ஒரு 10 ரூபா இருந்ததுன்னு இருக்க முடியல, அல்லது நம்ம அக்கௌண்ட்டில் இருந்தது, நம்ம வீட்டில் ஒரு எப்பயும் என் வீட்டில் ஒரு 10 லட்ச ரூபா இல்லை 10 கோடி ரூபா பணம் இருந்துட்டு இருக்குங்க. இப்போ பணம் வெளியில் தான் போயிட்டுருக்கே தவிர உள்ளே தங்க மாட்டேங்குதுங்க பணம். அல்லது என்னுடைய ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சும்மாவாவது யாராவது ஒருத்தர் கொண்டு வந்து இந்தாங்கண்ணா நீங்கள் வச்சுக்கோங்கண்ணா அப்புறம் கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி சும்மாவாவது பணத்தை கொடுத்துட்டு போவாங்க. அந்த மாதிரி கூட இல்லாமல் நான் தேடி போய் அண்ணா கொஞ்சம் இருந்தால் கொடுங்கண்ணா அப்புறம் வாங்கிக்கலாம் நீங்கள் அப்படின்னு நான் போய் கேட்கக்கூடிய நிலைமையில் இருக்குது. அப்படியே நான் போய் கேட்டால் கூட எனக்கு பணம் வரமாட்டேங்குது. இது உங்கள் ராசின்னு இல்லைங்க, 12 ராசி அன்பர்களும் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஏன்னா பணம் மொத்தமாக போய் லாக் ஆகிடுச்சு, எல்லாம் ஒரு இடத்துல போய் தங்கின மாதிரி ஆகி போச்சு. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா குரு பகவானுடைய வக்ரகதி. அப்போ எப்போ ஆகஸ்ட் மாதம் இந்த குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ, தமிழ் மாதம் அப்படின்னு சொல்லும்போது புரட்டாசி மாதத்தில் எப்போ உங்களுக்கு குரு பகவான் வக்ரம் அடைந்தாரோ அதிலிருந்தே 12 ராசி அன்பர்களுக்கும் தங்களுடைய இயல்பு நிலை அல்லது ஃபண்டு ஃப்ளோ அது ரொம்ப டல்லாயிடுச்சு, வருமானம் குறைஞ்சு போச்சு. இந்த மாதிரியான காலங்களில் நிறைய அன்பர்களுக்கு வேலை போயிருக்கும், அப்படி இல்லைன்னா ரெகுலராக அவங்களுக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய இன்கம் கட் ஆகிருக்கும். ஒரு வீட்டு வாடகை வந்துட்டு இருக்கலாம், ஒரு 4 வீடு வாடகை வருது, ஏஜ்டு பர்சனாக இருப்பாங்க, ஒரு 70 வயசாக இருப்பாங்க, ஒரு 4 வீட்டு வாடகை ஒரு 20,000 ரூபா வச்சு அவங்க குடும்பம்ட்டு போவாங்க. இல்லை ஒரு மீடியமான மிடில் ஏஜாக இருக்கும், அவங்களுக்கு வேறு ஏதேனும் ஒரு வருமானம் இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு இருக்கும். அப்போ அதை போல் இந்த குரு வக்ர காலத்தில் உங்களுடைய வருமானம் தடைப்பட்டதா? ஆம் எனில் நிச்சயமாக மீண்டும் அந்த வருமானம் வரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. அப்போ ஒரு வரியில் பலன் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தடைப்பட்ட வருமானம் அல்லது நின்று போன வருமானங்கள் எல்லாம் மீண்டும் உங்கள் கைக்கு வந்து சேருகின்ற, மீண்டும் வருமானம் தொடங்குகின்ற ஒரு அற்புதமான மாதமாக இந்த மார்கழி மாதம் அமைகிறது 12 ராசிக்கு. அப்போ இனிமே எங்களுக்கு எல்லாம் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, நிச்சயமாக அன்பர்களே, இந்த குரு வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு, சனி பகவான் இயல்பு நிலையில் இருக்கிறாங்க, எல்லா கிரகமும் சுபத்துவம் பெற்று சரியான முறையில் இந்த மாதம் அமைகிறாங்க. குறிப்பாக சனி, சூரியன், புதன் இவங்க 2 பேரும் சனி பகவானுடைய வீட்டில் மகரத்தில் அமைகிறார்கள். புதன் அஸ்தங்கம், கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கலாம். டபுள் டிகிரி படிக்கிறது, ட்ரிபிள் டிகிரி படிக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ் படிக்கிறது, வெளிநாடு போகிறது, டாக்டரேட் பண்ணுறது, எம்எஸ் பண்ணுறது, எம்டி பண்ணுறது, பிஹெச்டி பண்ணுறது, இன்னும் எத்தனை எத்தனை படிப்புகளில் உயர்ந்த விஷயங்கள் இருக்கோ அத்தனை உயர்ந்த படிப்புகளை எல்லாம் உங்களுடைய பிள்ளைங்க 45 வயசில் கூட ஒருத்தர் படிக்கலாம். அப்போ கல்வி கேள்விகளிலே சிறந்து விளங்கக்கூடிய ஒரு மாதமாகவும், அல்லது நீ என் பையன் இப்போ நீட் எழுதுகிறான், அல்லது ஜேஇ எழுதுகிறான், அல்லது கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறான், இதை போல் மாணவ செல்வங்கள் இந்த மார்கழி மாதம் எழுதக்கூடிய அந்த பரீட்சையில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் அமைகிறது. மாணவ செல்வங்களுக்கு சிறப்பாக உள்ளது. அதே போல் டீச்சர்ஸ் அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல அபரிமிதமான கடுமையான உழைப்பு இருக்கும். டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணக்கூடியவங்க ப்ரொஃபஸராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், பிரின்சிபலாக இருக்கலாம், இவங்களுக்கெல்லாம் கூட சிறப்பான எதிர்காலம் அமைகிறது. தனித்தனியாக நம்ம சொல்லிகிட்டே போவோன்னா, வாருங்கள் இந்த மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு ராசிக்கும் தனியாக பார்த்து விடுவோம். அன்பார்ந்த கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசி அன்பர்களே, இந்த மாதம் தை மாதம் மிக சிறப்பான மாதம்.
நிறைய உழைப்பு, கடின உழைப்பு. நீங்களும் ஏதாவது ஒரு தொழில் நமக்கு அமைச்சிக்கணும், ஏதாவது ஒரு நிலையான வருமானம் நமக்கு அமைச்சிக்கணும். வயசான காலத்தில் கஷ்டப்படக்கூடாது, பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம நல்லது செஞ்சு விட்டுடணும் அப்படின்னு பல வகையிலும் கடுமையாக முயற்சி செய்து வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களே, குறிப்பாக தொழில் அமைப்புகள், நமக்கு தொழில் சரியாக அமையல சாமி, வருமானம்லாம் வருதுங்க, வருமானம் வருது, வாழ்க்கைக்கு குறைவில்லை, ஏதோ வாழ்க்கை நடக்குது, கொஞ்சம் அப்படி சேமிப்புகள் இருக்குது. ஆனாலுமே கூட தொழில் நமக்கு சரியாக அமையலை, அதில் ஒரு திருப்தி இல்லைங்க சாமி. இன்றைக்கி பண்ணோம், நல்லா செஞ்சோம், இந்த தொழிலை நல்லா அபிவிருத்தி டெவலப் பண்ணோம், ஒரு 10 பேர்கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னு இல்லை சாமி, அதில் ஒரு போராட்டமாகவே இருந்து வருகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பாக இல்லையா? தொழிலில் நல்ல முன்னேற்றம் இல்லையா? கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே, இந்த தை மாசத்திலிருந்து சிறப்பாக இருக்கும். ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு 5வது வீட்டில் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனோடு இணைந்திருக்கிறார். சனி வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவர். ஏன்னா கன்னி ராசிக்கு 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியன் 5இல் அமர்வு. அப்போ அங்கே 5, 12 வேலை செய்யுது. அப்போ உங்களுக்கு வீண் விரயங்கள் இருக்குமே. ஆனால் நிறைய விஷயம் நான் வீண் விரயமாக போச்சு, பணங்காசு கொடுத்து ஏமாந்துட்டேன், ஒரு நம்பிக்கையாக பணங்காசு எடுத்து கொடுத்தேன், வரும்னு நினச்சி எடுத்து கொடுத்தேன், ஆனால் அதெல்லாம் வீணாக போச்சுங்க, வாங்கிட்டு இல்லைன்னு சொல்லிட்டாங்க, ஏமாற்றிட்டாங்க, இன்ட்ரெஸ்ட்டு தரலை, என்னை சிக்கலில் மாட்டி விட்டாங்க, சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன். வெளிநாடுகள்லேருந்து நிறைய கால் வருது. சாமி நான் ஒரு சட்ட சிக்கலில் இருக்கேன் சாமி, நான் கனடாவில் இருக்கேன், நான் ஒரு யூஏயில் இருக்கேன், இங்கே நானும் ஒருத்தர் வேலை செஞ்சுட்டு இருந்தோம், என்கிட்ட வேலை செய்யும்போது நீ எப்படி இன்னொரு தொழில் செய்வேன்னு சொல்லிட்டு எனக்கு பிடிச்சி ஜெயிலில் போட்டாங்க, அல்லது போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது, பயமாக இருக்குது, நான் ஜெயிக்க முடியுமா?
நான் யூகேல இருக்கேன். அப்போ தொழில் சார்ந்த பிரச்சனைகள், தொழில் செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள், வருமான தடைகள், அல்லது தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள். நான் 19 வருஷமாக இருக்கேன், 20 வருஷமாக இருக்கேன், அந்த கம்பெனியை ஜீரோலேருந்து நான் கொண்டு வந்திருக்கேன். கொஞ்சம் கூட அவங்க நன்றி விசுவாசமே இல்லை. இவனை நம்ம இப்படி பண்ணலாமா, இவனை நம்ம இப்படி டிஸ்டர்ப் பண்ணலாமா, தப்பாச்சு, இவன் தானே நம்ம இவ்வளோ தூரம் கட்டி காப்பாற்றி கொண்டு வந்தான்னு கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல சாமி, அப்படியே கழுத்தறுக்கிற மாதிரி பழி வாங்கிட்டாங்க. இதெல்லாம் கன்னிராசி அன்பர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ அந்த மாதிரி எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் கன்னி ராசி அன்பர்களே. இந்த தை மாசத்திலிருந்து இயற்கையாகவே கால சூழ்நிலை சரியாகும், வருமானம் அதிகரிக்கும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னி ராசி அன்பர்களே. அதோடு மட்டும் இல்லைங்க, சினிமா துறையை சார்ந்தவர்கள், அரசியலிலே ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், கனிம வளம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், ரியல் எஸ்டேட்டு, குவாரிகள், பில்டர்ஸு, க்ரஷர் வச்சு நடத்தக்கூடியவங்க, road contract, building contract, contract business பண்ணக்கூடியவங்க, கனிம வளங்கள் சார்ந்த செய்யக்கூடியவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, எப்படிங்க கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அல்லது டாக்டர்ஸு, ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, அதே போல் ஆசிரியர் பெருமக்கள், கல்வித்துறையை சார்ந்தவர்கள், அது சார்ந்து கல்வித்துறை சார்ந்து தொழில் செய்யக்கூடியவர்கள், இப்படி இந்த புதனுடைய காரகத்துவம் சார்ந்து கலைத்துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையை சார்ந்தவர்கள், பெரிய ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டல்ஸு அல்லது ரெஸ்டாரண்ட் வச்சு நடத்தக்கூடியவங்க, அப்போ அந்த மாதிரி தொழில் சார்ந்து எந்த தொழில் செய்பவராக நீங்கள் இருந்தாலும் கன்னி ராசி அன்பர்களே, ராசிக்கு 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய புதன் பகவான் 5ஆம் இடத்தில் அமர்ந்து நல்ல யோகத்தை தருகின்ற காரணத்தினாலே இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பானதாக அமையும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் தொழிலை ஏமாந்திருக்கலாம், அல்லது பார்ட்னர்ஸ்களால் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், அல்லது நெருங்கிய உறவுகளால் க்ளோஸ் ரிலேஷன்ஸ், பார்ட்னராக இருக்கலாம், நெருங்கிய உறவுகளால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பீர்களே ஆனால் அதில் இருந்தும் நீங்கள் எழுந்து முன்னுக்கு வரக்கூடிய அற்புதமான மாதம். அது என்னவோ தெரியல, யாருக்காக சொன்னாங்கன்னு தெரியல. தை பிறந்தா வழி பிறக்கும்னு யாருக்காக சொன்னாங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அது உங்களுக்காக சொல்லியிருப்பாங்களோ. உங்கள் கால சூழ்நிலையை உணர்ந்துதான் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார்கள், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று. அப்படி பார்க்கின்ற பொழுது எனதருமை கன்னி ராசி அன்பர்களே, வாழ்க்கையில் உயரக்கூடிய நேரம் இது. வாழ்க்கை தரம் உயரக்கூடிய நேரம் இது. அதே போல் ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, பணங்காசு கொடுத்து உதவியவர்கள், அது சார்ந்த சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க, வம்பு வழக்கு, குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள், குடும்பத்தில் வரக்கூடிய சண்டை சச்சரவுகள், சொத்து தகராறுகள், இல்லை அது சார்ந்த வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட உங்களுக்கு சாதகமாக வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு எனதருமை கன்னிராசி அன்பர்களே. அதே போல் உங்களுக்கு இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், ஜாமீன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அல்லது திருட்டு, ஏமாற்றங்கள், பொருள் இழப்புகள், பண இழப்புகள், பதவியை இழந்து நிற்பது, நல்ல போஸ்டிங் உங்களை இழந்திருப்பீங்க. அப்போ அந்த மாதிரியான ஏமாற்றங்கள் இருக்குமே ஆனால் அவை எல்லாம் கூட விலகி நல்ல ஒரு மன நிம்மதியை, ஒரு மன சந்தோஷத்தை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது எனதருமை கன்னிராசி அன்பர்களே. மெயினாக வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கும், வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்கள் அமையும். அது உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், ஜாபாக இருக்கலாம், எஜுகேஷனாக இருக்கலாம், ஹெல்த்து ட்ரீட்மெண்ட்டாக இருக்கலாம். அப்போது வெளிநாடு சென்று வரக்கூடிய யோகங்கள் அமைகிறது. அதே போல் தான் ஆண் பெண் ஏமாற்றங்கள், ஆணை உத்தர உத்தர நம்பி ஏமாறுவது, ரகசிய தொடர்புகள், திரைமறைவான தொடர்புகள் இருக்குமே ஆனால் அவையெல்லாமும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நேற்று வரலும் ஒன்றா இருந்த சாமியை பழகிட்டு இருந்தோம், திடீர்னு இன்னைக்கால வேணான்ட்டாங்க, என்னன்னே சமாச்சாரமே தெரியல.
என்ன விஷயமே தெரியல, வேணான்னு சொல்லிட்டாங்க. அப்போ ரகசிய தொடர்புகள், இன்னும் எத்தனையோ மறைமுகமான எதிரிகள், மறைமுகமான போட்டிகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரீக தோஷங்கள், குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிந்த உறவுகள், வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன வருத்தங்கள், இதுபோல் குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அதெல்லாம் கூட இந்த தை மாதத்தில் குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் விலகி நல்ல முறையில் சிறப்பான முறையில் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும் கன்னி ராசி அன்பர்களே. அப்போ வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் கன்னி ராசி அன்பர்களே. இப்போ இன்னும் நிறைய சப்ஜெக்ட் நம்ம பேசிகிட்டே போகலாம், ஒரு முடிவே இருக்காது. பொதுவாக இந்த தை மாதத்திலிருந்து கன்னி ராசி அன்பர்களுக்கு நல்ல காலமாக நல்ல எதிர்காலம் அமைகிறது. புதிய வாழ்க்கை ஆரம்பமாக போகுது. நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்க போகுது. நிம்மதியான வாழ்க்கை உங்களுக்கு உண்டு என்பதை சொல்லிக்கொண்டு, உங்களுக்கு ஏதேனும் கேள்விகள் இருக்குமேயானால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதையும் தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.